ஒரு மனிதன் அன்று காலையில் விழித்தவுடன் வேறு ஒரு ஊருக்கு பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து பயணம் செய்தான். பாதையில் ஒரு பெரிய அரக்கனை பார்த்தான். குளத்தில் எறிந்த கல் குளத்தை கலக்குவது போல் மனம் கலங்கியது. முதல் சகுனமே சரியில்லையே என்று நினைத்து இறைவனை நினைத்தவாறு பயணத்தை தொடர்ந்தான். நீண்ட தூரம் பயணம் செய்த காரணத்தினால் தாகம் ஏற்பட்டது. பாதையில் இரண்டு கிணறுகளை கண்டான். நீரை எடுத்தான், குடித்தான், ஓய்வும் எடுத்தான். களைப்பு மறைந்தது. பயணத்தையும் தொடர்ந்தான். கடும் பகல் நேரம், கடுமையான பசி. அங்கே அவன் ஒரு குடிசையை கண்டான். அதில் ஒரு உழவர் இருப்பதையும் கண்டான். தன் நிலையையும் எடுத்துரைத்தான். அவர் இரக்கம் கொண்டு தன் மனைவியிடம் பயணிக்கு உணவு வழங்குமாறு கூறினார். அந்த அம்மையாரும் உணவு பரிமாறினார். வழிப்போக்கன் வயிறார சாப்பிட்டு ஓய்வெடுத்து அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு பயணத்தையும் தொடர்ந்தான். பாதி வழியில் குங்கும வயலை பார்த்தான் பயணி. அந்த நிலத்துக்கு உரியவரிடம் கொஞ்சம் குங்குமத்தை பெற்றுக்கொண்டு அதன் பின் புகைப்பிடித்து கொண்டே பயணத்தை தொடர்ந்தான். செல்லும் பாதையில் சிறுத்தை ஒன்றை பார்த்தான். அது அவன் முன் வரும் முன்பே குகை ஒன்றின் உள்ளே புகுந்தான். அதன் உள்ளே ஒளிந்தான். சிறுத்தையால் குகைக்குள் நுழைய முடியவில்லை. அதனால் அது உருமி பயம் ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் அங்கு ஞானி தோன்றினார். சிறுத்தையால் பயம் இல்லை, நீ உன் பாதையில் செல், அது அதன் பாதையில் போகும் என்று கூறி மறைந்தார். சிறுத்தையும் மறைந்தது. வழிப்போக்கன் மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தான். பிறகு அவன் தன்னுடைய இடத்தை அடைந்து நல் வாழ்க்கையை அடைந்தான் என்று கதையை கூறி முடித்தார் பாபா. பக்தர்கள், சாயி, நீங்கள் கூறிய கதை புரியவில்லை என்று கூறினார்கள். உடனே அவர் அதற்கு உரிய தத்துவங்களையும் கூறினார். பயணி என்பவர் ஜீவாத்மா. பாதையில் வந்த அரக்கன்தான் அறியாமையாகும். பாதையில் இருந்த இரண்டு கிணறுகள் அறிவும் வைராகியமும் ஆகும். தாகம் என்பது முக்தி பெற வேண்டும் என்ற ஆர்வம். பசி என்பது அதற்கான முயற்சிகள். உழவர் என்பவர் ஞான குருபுரான் ஆவார். உழவரின் மனைவிதான் தியானம். தியானம் தருவது பக்தி என்ற உணவு. பக்தி என்ற உணவால் ஞானம் என்ற சக்தி நமக்கு கிடைக்கும். குங்கும வயல் என்பது பேரின்ப நிலையாகும். அதன் உரிமையாளர் எங்கும் நிறைந்த பரம்பொருள் ஆவார். குங்குமத்தை கேட்பது என்பது சரணாகதி. புகைப்பிடித்தல் என்பது பேரின்ப நிலையை அனுபவிப்பது. அதற்கு பிறகும் பயணம் செய்து அவர் அடைந்த வனம் என்பது ஜீவாத்மாவின் ஆழ்நிலை உணர்வுகள். அப்போது வரும் சிறுத்தை என்பது இதுவரையில் அனுபவித்த அனுபவத்தினால் ஏற்பட்ட அபூர்வ சக்திகளும் சித்திகளும் பல வகையான ஆபத்துகளும். அப்பொழுது வந்த ஞானியே சத்குரு ஆவார். அவர்தான் உண்மையான பாதையை காட்டி ஞான உலகத்திற்கு பயணம் செய்ய உதவி செய்வார். பயணி அந்த தெய்வீக குணங்களை கடைபிடித்து முக்தி உலகை அடைவான் என்பதே இந்த கதையின் தத்துவமாகும் என்றார் பாபா. ஓம் சாய்ராம்.